ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. மல்லி இருந்துக்கிட்டு இப்போ வந்து ரொம்ப சித்திரவதை அனுபவிக்கிற நேரம் வந்துச்சு என்னவோ தெரியல, ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க வந்துக்கிட்டு அந்த பஞ்சலோக சிலை வந்து மல்லியோட பேக்கில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உறுதி பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் யார் என்ன சொன்னாலும் அவங்க கேட்க போகிறதில்ல, அரெஸ்ட் பண்ணுறது மட்டும்தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் உறுதியாக இருக்க, அதான் சாக்குன்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி இருக்கிறாங்களே அவங்க ஏற்றி ஏற்றி விட்றாங்க. இவ தான் இதை திருடி இருப்பான்னு எனக்கு எப்போ தெரியும், ஆனால் இவளை முதல்ல நம்ம சொல்லியிருந்தா இவ கையும் களவுமா மாட்ட மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு தான் அமைதியா இருந்தேன். உனக்கெல்லாம் எப்படி தான் இதுக்கெல்லாம் மனசு வந்துச்சு, இவ்வளோ பெரிய குடும்பத்தில் மருமகளாக வாக்கப்பட்டு வந்துட்டு இப்படியெல்லாம் கேவலமாக பொழைக்கிறீ, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விட்றாங்க. உடனே எனக்கு இப்போ கூட மல்லிதான் இதை திருடி இருப்பான்னு எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாரு. அது ஒன்று தான் இப்போதைக்கு மல்லிக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறது, அந்த இது வந்து கொஞ்சம் கஷ்டமான இதுதான். ஏன்னா ஊரில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க பஞ்சலோக சிலை இல்லைன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு கோவிலுக்கு ஒரு முக்கியமான அம்சம், முக்கியமான அழகு என்னன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சலோக சிலை தான். அந்த பஞ்சலோக சிலை இருக்கிற ஊருக்கு தான் குலதெய்வ கோயில் இருக்குது அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப அதை திருடிட்டு வந்து அது யாருக்கு தான் கோராது சொல்லுங்கள். அதனால் அவங்கள இப்போ போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போகிறாங்க. உடனே யாருக்குமே அங்கே ஃபீலிங் இல்லை. நம்ம வெண்பா குட்டிக்கும் அதுக்கப்புறம் அவங்க பெரியம்மா அன்னபூர்ணி இருக்காங்க, இவங்களுக்கு தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஐயோ என் புள்ளைய விட்டுருங்க, என் புள்ளைய விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே கதறிட்டே பின்னாடியே ஓடுறாங்க. இன்னொரு பக்கம் வெண்பா இருந்துக்கிட்டு அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஓட அவங்கள வந்து கெட்டியாக பிடிச்சிக்கிற இந்த ரஞ்சிதா அவளை பின்னாடியே போகவே விடலன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த குழந்தை இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அங்கேயே நின்றுட்டுருக்கு. டாடா என்னை விடுங்க டாடா, டேடா டாடா என்னை விட சொல்லுங்க டாடா, நான் மல்லியம்மா கூடயே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வெண்பா உனக்கு வர வர வாய் ரொம்ப அதிகமாகிடுச்சு, ஒழுங்கு மரியாதை அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அமுச்சு விட்டுறாங்க. அவ்வளோ அழுதுகிட்டே உள்ளே போயிடறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன். அந்த வெண்பா குட்டிக்கு ஏதாச்சும் ஒரு க்ளூ கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனால் அவளுக்கு எந்த இதுவுமே தெரியல. உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களுடைய டாடா இருக்காரு நம்ம விஜய் சார், அவர் இருந்துக்கிட்டு வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஓடி வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துக்கிட்டு டாடா ப்ளீஸ் டாடா, நாம போய் மல்லியம்மாவை பார்த்து மல்லியம்மாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அவங்கள கூடவே கூப்பிட்டு வந்துடும் டாடா ப்ளீஸ் டாடா என் கூட வாங்க, இல்லாட்டி நான் சாப்பிட மாட்டேன், தூங்க மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கதறி கதறி அழுந்துட்டு இருக்கு இந்த வெண்பா குட்டி. அதனால் மனசு இறங்கின நம்மளோட விஜய் இருந்துக்கிட்டு சரி போய் தான் பார்ப்போம், அவள் இந்த தப்பை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் நிரூபிக்க முடியாது, ஆனால் ஜாமீன் வாங்க முடியல, அதனால் அதை மட்டும் கொஞ்சம் இது பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு முடிவு பண்ணி போகிறாங்க. ஆனால் அங்கே போனால் அவங்க வக்கீல் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக இது ஊர் மக்கள் மொத்த பேருமே சேர்ந்து இது பண்ணியிருக்காங்க, கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அதனால் இவங்க ஜாமீன் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்தான், இருந்தாலும் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வக்கீல் இருந்துட்டு சொல்கிறாரு. இப்போ தான் கொஞ்சம் குளு குளுன்னு இருக்குது இந்த ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாக்கும். ஏன்னா இப்போ தான் அவள் வெளியே வர்றதுக்கு ஒரு சான்ஸ் 1% கூட இல்லைன்றது அவங்களுக்கு தெரிஞ்சதுனால ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இனிமேல் அவள் பிரச்சனையே இல்லை இந்த வீட்டில் நம்ம வச்சுதான் சட்டம், நம்ம நினச்ச மாதிரி தான் இருக்கணும், நான் தான் இந்த வீட்டோட மருமக, எனக்கு தான் எல்லாமே கொம்பு முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா பீத்திட்டு இருந்தாலே இப்போ பார்த்தியா அவளுக்கே இந்த வீட்டில் இடம் இல்லை, அவளவே தூக்கி குப்பை மாதிரி வெளியேறிட்டாங்க விஜய். இதுக்கு மேலே அவள் இந்த வீட்டில் இருக்கணும்னு நினச்சானா அது அவளுக்கு தான் அசிங்கம். அது தெரிஞ்சு அவள் அதுக்கு மேலே இருந்தாலும் அவளுக்கு சூடு சொரணை வெக்கம் மானம் எதுவும் இல்லைன்னு அர்த்தம். அவள் எங்கேயாச்சும் போயிட்டு போறான், இப்போதைக்கு அவள் பிரச்சனையும் நமக்கு வேணாம், அவள் பேச்சும் நமக்கு வேணாம், விட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அமைதியாகிறாங்க. ஆனால் இவங்க அமைதியாக இருந்தாலும் அங்கே வந்து மல்லி கொஞ்சம் கூட நிம்மதியாகவும் இல்லை, சந்தோஷமாகவும் இல்லை. ஏன்னா அவங்கள அடித்து சித்திரவதை பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் கல் மண் எல்லாம் கலந்த சோறை வந்து போட்டு கொடுக்குறாங்க சாப்பிட சொல்லி. அவங்களால மெல்லவும் முடியல, கொல்லவும் முடியாமல் அந்த அளவுக்கு வேதனையை, நரக வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யார் அந்த பேக்கில் எடுத்து போட்டாங்களோ அவங்க தான். வேற யார், நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே. நம்ம ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் தான் பிளான் பண்ணி ஒரு பிளான் பண்ணியிருக்காளுங்க. ஆனால் அந்த பிளான் வந்து இப்போ வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கவும் இல்லை, எதுவும் நடக்கவும் இல்லை. கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து மல்லியை வந்து கண்டிப்பாக இந்த விஜய் சார் வந்து கூட்டு தான் போக போகிறார். அதை நம்ம எல்லாருமே பார்க்க தான் போகிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு காதலையும் லவ்வையும் வச்சிருக்காரு. ஆனாலும் என்ன பண்ணுறது, வீட்டில் இருக்கவங்க கொஞ்சம் நடிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா சின்ன வயசுலேருந்து அவங்க அக்கா வந்து ரொம்ப ஆசை ஆசையாக வளர்த்துட்டாங்க இல்லையா, அதனால அவங்கள எதுக்கவும் முடியல, அவங்கள வந்து துணியிடவும் முடியல. அதனால தான் கொஞ்சம் அமைதியாக இருக்காரு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.